لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. الحمد لله. அல்லாஹினுடைய மகத்தான ஃபதுல் ரஹ்மத் அருட்கிருபையினால் சிறப்பு மிகுந்த இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்ற அவனுடைய ஹிதாயத் வழிகாட்டல் வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் நீக்கமற நிறைந்திருப்பதனுடைய அந்த தன்மைகளை நினைவு கூர்ந்து நம்முடைய வாழ்வில் நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான மார்க்கத்திற்கு எதிரான நிலைப்பாடுகளை நாம் எப்படி எதிர்கொள்வது, அவற்றை நாம் எந்த வகையில மார்க்க அம்சங்களோடு நாம் இணைத்து பார்த்து மார்க்கத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வது என்ற அந்த விஷயத்தை நமக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அன்பான சகோதரர்களே, அண்ணல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய மகத்தான இந்த முழுமை பெற்ற இந்த ஷரியத் உலக வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு அடிப்படையாக அமைந்திருக்கின்றது. அந்த வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை நாம் வரலாற்று பூர்வமாக உணர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு மார்க்கத்தின் மீது ஒரு பற்று ஏற்படும். அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதிலே நமக்கு மறுமையில் மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருப்பது போல இம்மையிலும் நமக்கு அல்லாஹ் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றான் என்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில் குறிப்பாக பொருளாதார விஷயங்களில் நாம் எத்தகைய சிந்தனை கொண்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் அண்மை காலமாக உலக அளவிற்கு வட்டி பொருளாதாரம் மிக உச்சகட்டமான ஒரு நிலையில இருக்கின்றது. மார்க்கத்தை பற்றிய பிடிப்பு குறைவானவர்கள் அதில் இயல்பாக எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். ஒரு லோன் இல்லாமல், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எப்படி வீடு கட்டுறது, ஒரு வாகனம் வாங்குறது, இப்படி நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இயல்பாக இன்று பரவலாக காண கிடைக்கின்றது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மறைமுகமான உதவி நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்தளித்திருக்கின்ற மார்க்க அடிப்படையில இருக்கக்கூடிய பொருளாதார கொடுக்கல் வாங்கல்கள் இவற்றிலெல்லாம் 100க்கு 1% கூட வேறு நாடுகளில் எப்படியோ, ஆனால் இந்திய தேசத்தை பொறுத்தவரையில 1%, அதிகபட்சம் ஒரு 5% உள்ளாகத்தான் அவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்று மிக பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்கக்கூடிய அம்சம் வக்ஃபினுடைய விஷயம். வக்ஃபை பற்றி நமக்கெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இருந்த வரையிலும் அவர்களுடைய காலகட்டங்களிலே அதிகமாக அதை பற்றிய நடைமுறை இருந்து வந்தது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில பார்த்தால் அவங்கவுங்க வாழ்றதுக்கே வழி இல்லாமல் இருக்கு, அவங்கவுங்களுக்கு வீடு வாசல் கிடைக்கிறதே பெருசா இருக்கு. ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு பள்ளியை வக்ஃபு செய்வது அதுதான் இன்று இருக்கக்கூடிய குறைந்தபட்சமான நடைமுறை. எல்லாரும் கூடி ஒரு பள்ளியை யாராவது ஒரு பொறுப்பெடுத்து அந்த பள்ளியை நாம் வக்ஃபுன்ற வார்த்தை எங்க மட்டும்தான் கேட்கிறோம், ஒரு பள்ளியை உருவாக்கி அதை நாங்கள் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வக்ஃபு செய்கின்றோம், இது அல்லாஹ்விற்கான சொத்து, இதை மற்றவர்கள் என்ன செய்யக்கூடாது, அதை தவறான முறையிலே பயன்படுத்திவிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய நிலையை மட்டும்தான் நாம் பார்க்கின்றோம். மதரசாக்கள் இருக்கின்றது, அதே போன்று வேறு பொது நிறுவனங்கள் இருக்கின்றதா என்பது கேள்விக்குறியான ஒன்றாகத்தான் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அன்பிற்குரியவர்களே, இன்று அது நமது நாட்டில் தேசிய அளவிலே ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதிலே புதிய சட்டத்திட்டங்களை கொண்டு வருவதன் மூலமாக அதில் பலவிதமான மாற்றங்களுக்கு அதை வழிவகுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இன்று என்ன விஷயங்கள்லாம் பேசுபொருளாக இருக்கிறது என்பதை நாம் நாளிதழ்களில் பார்க்கும் பொழுதே தெரிந்து கொள்ள முடியும். வக்ஃபு வாரியம் பற்றித்தான் அதிகமாக பேசப்படுகின்றதே ஒழிய வக்ஃபு என்பது எந்த அடிப்படையிலே உருவாக்கப்பட்டது, அது நம்முடைய ஈமானோடு எப்படி கலந்துரவாடி கொண்டிருக்கின்றது, அதை நம்முடைய முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தி இருக்கின்றார்கள், இதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று இந்திய அளவில மிகப்பெரிய சொத்தாக இருக்கக்கூடிய விஷயம் என்று எடுத்துக்கொண்டால் ரயில்வேக்கும் இராணுவத்திற்கும் அடுத்தாற் போன்று வக்ஃபு வாரியத்திற்குத்தான் அதிகமான சொத்துக்கள் இருக்கின்றது. அந்த அளவிற்கு தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சொத்தாக மிக குறைந்த அளவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், சுதந்திரத்திற்கு முன்பு இருந்த நிலை வேறு, அதிகமான வக்ஃபு சுதந்திரத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒன்று, அப்பொழுது இருந்த மக்கள் தொகையும் வேறு. பல நாடுகளாக சிதறுண்டதற்கு பிறகு இந்த இந்திய தேசத்திலே இருக்கக்கூடிய இந்த சொத்துக்கள் அத்தனையும் அது எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தேசத்தினுடைய ஒரு பொது சொத்தாக மாறி இருக்கின்றது, அதை எப்படியெல்லாம் மார்க்கம் பயன்படுத்தக்கூடிய அனுமதி வழங்கியது என்பதை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் மார்க்கத்தினுடைய பிரம்மாண்டத்தை புரிந்து கொள்கின்றோம். இதுல இன்று இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள், அதை நாம் சட்ட ரீதியாக எதிர்கொள்வது என்பதெல்லாம் இரண்டாம் பட்சமான ஒன்று. மார்க்கம் எந்த அடிப்படையிலே இதனை நமக்கு அதை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது, அது சட்ட ரீதியாக நாம் அதனை எப்படி புரிந்து கொள்வது, இதனைத்தான் நாம் நம்முடைய சிந்தனையில மிக முக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. இல்லாவிட்டால் இந்த ஒரு அருட்கொடை இல்லாமல் போய்விடக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. இப்படி எல்லாம் மார்க்கத்தில எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ஒரு குழந்தையே இல்லாத ஒருத்தரே நிறைய சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கிறோமே, அவர் யாருக்கு கொடுப்பது என்பது தெரியாது. சொந்த பந்தங்களே இல்லாத ஒருவர், அப்படிப்பட்டவர்களுடைய சொத்துக்கள் நிறைய வக்ஃபிலே சேர்ந்திருக்கின்றது. பல பள்ளிகளுக்கு வக்ஃபாக வழங்கப்பட்டிருக்கின்றது. பல லட்சக்கணக்கான சொத்துக்களை உடைய, வருமானங்களை உடைய சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய பள்ளிகள் நமது ஊர்களிலேயே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இத்தகைய நிலையில அதை பற்றிய சிந்தனையை நாம் இந்த இடத்திலே தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமது மார்க்கத்திலே மிக விசாலமான ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றான். அடிப்படையாக ஒரு விஷயத்தை நமக்கு அவன் சொல்லித் தருகின்றான். லஹு மாஃபிஸ் சமாவாதி வல் அர்த், லஹு மன்ஃபிஸ் சமாவாதி வல் அர்த். இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்தும் தனக்குத்தான் சொந்தமானது. இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைவரும் எனக்குத்தான் சொந்தமானவர்கள். எனக்கு சொந்தம் உடைமை என்று வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம், என்னுடைய மக்கள் என்பதாக சொல்லக்கூடிய அத்தனையும் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நம்மிடத்தில் வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிரந்தரமற்ற ஒரு நிலை, நிரந்தரமற்ற ஒரு அம்சங்கள் தான். அது என்றாவது ஒரு நாள் விட்டுட்டு நம்ம போகத்தான் போறோம். அன்று இருக்கக்கூடியவர்கள் அதை அனுபவிப்பார்கள், இல்லாவிட்டால் விட்டுவிட்டு அவரவர்களுக்கு தகுந்தாற் போல அதை மாற்றிக்கொள்வார்கள். இப்படித்தான். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அத்தனையும் தனக்கு சொந்தமானது என்பதை நமக்கு முதலிலே குர்ஆனிலே நிறுவி இருக்கின்றான். இந்த இடைப்பட்ட நிலையில நமக்கு அல்லாஹ் எதனை வழங்கி இருக்கின்றானோ அவற்றை நன்மை பயக்கும் விதமாக, இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நன்மையை நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்ளும் விதமாக, இப்போ வந்து இன்ன வங்கியில நம்ம டெபாசிட் பண்ணா அல்லது இந்த சொத்துல முதலீடு செய்தால் நமக்கு இப்படியெல்லாம் குரோத், வளர்ச்சி கிடைக்கும், இப்படி நினைக்கக்கூடிய அந்த நிலையில அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த வட்டி பொருளாதாரத்திற்கு மாற்றமான ஒரு சிந்தனை நமக்கு முன்வைக்கின்றான். நீ என்னிடத்திலே டெபாசிட் செய், நீ என்னிடத்திலே உன்னுடைய வளர்ச்சிக்கான பொறுப்பு, ஒருவருடைய சொத்து யாருக்கு சொந்தமானதோ அவனிடத்திலேயே கொடுத்து இதனை பள்ளி பெருக்கவை என்பதாக சொல்வதிலே எந்த விதமான ஒரு தயக்கமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சஹாபாக்கள் அந்த தெளிவு நிலை இருந்த காரணத்தினால் மிக சாதாரணமாக அதற்கு முன் வந்தார்கள். மிக சாதாரணமாக அதற்கு முன் வந்தார்கள். ஹதீஸில் அதற்கு சான்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு திருமறையினுடைய வசனத்திலே அல்-பக்ரா அத்தியாயத்திலே 272வது வசனத்திலே எப்படி சொல்கின்றான், வமா துன்ஃபிகு மின் கைரின் யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துத்லமூன். இன்னைக்கு வங்கியில நீங்க டெபாசிட் பண்ணா என்னைக்காவது திவாலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா?
அல்லாஹ் குர்ஆனிலேயே இரண்டு விதமான வியாபாரங்களை சொல்வான். அப்படி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு வியாபாரம் இருக்கின்றது. வியாபாரம் என்று சொன்னாலே திஜாரத்துன் தக்ஷவுன கசாதஹா, அதிலே நஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய வியாபாரம். அப்படித்தான் வியாபாரத்தை பத்தியே சொல்றான். இன்னொன்றை சொல்கின்றான், திஜாரத்துன் லன் தபூர், எந்த நஷ்டத்திற்கும் வழியே இல்லாத ஒரு வியாபாரம் இருக்கின்றது. அது அல்லாஹ்வுடனான கொடுக்கல் வாங்கல். அல்லாஹினுடைய பொருளாதாரம் என்பதை உணர்ந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறைகளிலே அதை முதலீடு செய்து பல்கி பெருகக்கூடிய வழிமுறை. அதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல விதங்களிலே ஊக்குவிக்கின்றான். வாக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா, அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பா என்பதாக சொல்கின்றான். அல்லாஹ்வுக்கு யாராவது கடன் கொடுக்க முடியுமா? உலகத்தையே தனக்கு சொந்தமாக வைத்திருக்கக்கூடியவன் நம்மிடத்துல ஒரு சின்ன பிள்ளைக்கு நம்ம ஒரு பிஸ்கட் பாட்டை வாங்கி கொடுத்துட்டு நம்ம தான் வாங்கி கொடுத்தோம், அதுல இருந்து ஒரு பிஸ்கட்டை கொடு எனக்கு கொடுன்னு கேட்கிறோமா இல்லையா? அது கொடுக்கும்போது பெரிய தனக்கே சொந்தமானதை போன்று அது கொடுக்கின்றது. சில பிள்ளைங்க கொடுக்காது, எனக்கு தான் வேணும் என்பதாக வச்சுக்கிறோம். அப்ப அதை பார்த்து நமக்கு சந்தோஷம் வருகின்றது. ஆக என் பிள்ளை எனக்கு நாம தான் கொடுத்த பிஸ்கட் தானே, நம்ம பிடிக்க திங்கிறதுனா சாப்பிட்டுக்கலாம், நம்ம தேவைன்னா இன்னொன்னு வாங்கிக்கலாம். ஆனால் பிள்ளை கையிலிருந்து கொடுக்கறத ஒரு தகப்பன் விரும்புவதை போல அல்லாஹ் நம்மிடத்திலே விரும்புகின்றான். வாக்ரிதுல்லாஹ் கர்தன் ஹசனா, எனக்கு அழகிய முறையில எனக்கு கடன் கொடு என்பதாக கேட்கின்றான். அந்த மாதிரி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் என்ன சொல்கின்றான்? வமா துன்ஃபிகு மின் கைரின் யுவஃப இலைக்கும், நல்ல காரியங்களிலே நீங்கள் செலவழிப்பவை உங்களுக்கு எந்த விதத்திலும் அநீதம் இழைக்கப்படாது. அன்தும் லா துதலமூன், அதை பன்மடங்காக உங்களுக்கு நிறைவேற்றப்படும். எத்தனை மடங்கு குரோத்துக்கு வளர்ச்சிக்கு அளவே கிடையாது. 1% 2% தானே ஒரு வட்டி தர்றான். 700% என்பது அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய குறைந்தபட்சம். உலகத்துல வேற யாரும் இந்த அளவிற்கு வளர்ச்சியை தரவே முடியாது, அல்லாஹ்வால் முடியும். அதை பன்மடங்காக திருப்பி கொடுப்பான் என்ற நம்பிக்கையை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலின் மூலமாக சஹாபாக்களிடத்தில் ஏற்படுத்தினான். கண்கூடாக அதனை பார்த்தார்கள், அந்த வளர்ச்சியை கண்கூடாக கண்டார்கள். அந்த வளர்ச்சியின் மீது நம்பிக்கை இருக்கும் என்றால் நாமும் நிச்சயமாக காண முடியும். குர்ஆனினுடைய வசனம் சத்தியமானது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடிப்படையில் தான் நம்மிடத்தில் இத்தகைய நிலையை நம்மிடத்தில் அவன் வலியுறுத்துகின்றான். நல்ல காரியங்களை செலவழிங்க, அது பன்மடங்காக நான் திருப்பி தர்றேன். யுவஃப இலைக்கும், உங்களுக்கு அது திருப்பி பரிபூர்ணமான முறையில வழங்கப்படும், திருப்பி தரப்படும் சொல்ல, அதை நிறைவேற்றப்படும். வஃபா, உங்களுக்கு மனம் திருப்தி கொள்ளக்கூடிய வகையில அதை நான் திருப்பி தர முடியும், அதற்கான சக்தி எனக்கு இருக்கின்றது. இப்படி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதனை ஊக்குவிக்கின்றான். இந்த அடிப்படையில் தான் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி தங்களுடைய தப்சீரில் இந்த வசனத்துக்கு விளக்கம் எழுதுறாங்க. அதிகமான அந்த உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள், ஆய்வாளர்கள் வக்ஃப் என்பது இந்த வசனத்தின் அடிப்படையில எடுக்கப்பட்டது என்பதை அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். நன்மையான காரியங்களிலே ஒரு பள்ளிவாசல்களை உருவாக்குவது, அல்லது பொது காரியங்களுக்காக ஒரு பாலங்களை கட்டுவது, அல்லது நீர்நிலைகளை ஏற்படுத்துவது, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த வசனத்தின் அடிப்படையில் வக்ஃபை பற்றி சிந்திக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை நமக்கு கிடைக்க செய்தான். என்னவென்றால், இப்னு பத்தூதா என்று சொல்லக்கூடிய உலகையே சுற்றி வந்த ஒருவர் இருந்தார். அவர் தன்னுடைய பயண குறிப்புகளை எல்லாம் எழுதி வைத்திருக்கின்றார். அந்த பயண குறிப்புகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர் அந்தந்த நாடுகளின் கலாச்சாரங்களை பதிவு செய்கின்றார். அது பல அந்த நூற்றாண்டுகளுக்கு முன்பே அதை உலக நாடுகள் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. ஆங்கிலேய வரலாற்றாசிரியர்கள் இப்னு பத்தூத்தாவினுடைய குறிப்புகளை அவர்கள் தங்களுடைய ஆய்வுகளுக்கு பயன்படுத்துகின்றார்கள். பல யூனிவர்சிட்டிகளிலே, பல பல்கலைக்கழகங்களிலே அவருடைய அந்த நூல்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலையில இருக்கின்றது. இப்னு ஹல்தூனை போல முகத்திமா இப்னு ஹல்தூன் என்று சொல்லக்கூடிய அந்த சோசியல் சமூகவியல் அறிஞர்கள், சமூகவியல் ஆய்வாளர்கள் ஒரு சமூகத்தினுடைய நிலையை படம் பிடித்து காண்பிப்பதற்காக அவருடைய எழுத்துக்கள் உலக புகழ் பெற்றது. அனைத்து சமூகத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இருப்பது. அதுபோன்று இப்னு பத்தூத்தா எப்படி எழுதுகின்றார்? நான் ஒரு தேசத்திற்கு சென்றிருந்தேன். அந்த தேசத்திலே நான் பார்த்தேன், வக்ஃபு என்றால் என்னதான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். பள்ளிவாசல்கள் இருக்கும், மதரசாக்கள் இருக்கும் என்று நினைக்கின்றோம். ஆனால் அங்கே சுகாதாரத்தை மையமாக கொண்ட மையங்களை நான் பார்த்தேன். மருத்துவமனைகள் இருப்பதை நான் பார்த்தேன். இது எப்போ? இப்ப இல்ல, 200-300 ஆண்டு அந்த ஆங்கிலேயர்களுடைய ஆண்டு அந்த ஆட்சியெல்லாம் நடப்பதற்கு முன்பாக உலகையே வலம் வந்தவர் எந்த பயண வசதிகளுமே இல்லாத காலகட்டத்திலே பயணக்கட்டுரைகளை எழுதி வைத்திருக்கின்றார். அதில் குறிப்பாக முஸ்லிம்கள் வக்ஃபு என்றால் பள்ளிவாசலுக்கு தான் செலவழிப்பாங்க, முஸ்லிம்களுக்கு தான் செலவழிப்பாங்க அப்படின்ற அந்த மனப்பான்மை இருக்கின்றது அல்லவா? அதற்கு மாற்றமாக அனைத்து சமூக மக்களும் பயன்படுத்தும் விதமான மருத்துவமனைகளை, சுகாதார மையங்களை அவர்கள் அன்று உருவாக்கி வைத்திருந்தார்கள். இந்த குறிப்பை அவர் அந்த இடத்திலே எழுதுகின்றார். அன்பிற்குரியவர்களே, அதற்கு உரிய சூழ்நிலைகளை நமது மார்க்கம் இந்த உலகம் மக்கள் அனைவருக்குமானது, அனைத்து மக்களுக்குமான பயன்பாடுகளை இன்னைக்கு பார்க்கிறோம். ஆக்கிரமிச்சு வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிச்சுக்கிறவங்களே எது அதிகமாக யார் இருக்கிறா? அனைத்து சமூகத்து மக்களும் அதிலே இருக்கின்றார்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர் இருக்கின்றார்கள். இன்று இருக்கக்கூடிய இந்த புதிதாக வரக்கூடிய இந்த சட்டங்கள் அவர்களுக்கு சாதகமாக கூட இருக்கக்கூடும். அல்லாஹ் அவற்றை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். சட்ட நிலைகளிலே நாம் அதற்கான ஆய்வுகளை செய்து அதை பாதுகாப்பதற்கான முழு முயற்சிகளிலே நாம் ஈடுபட வேண்டும். சமுதாயத்தினுடைய கடமை. அன்பிற்குரியவர்கள், அந்த அடிப்படையில நாம் பார்க்கின்றோம். ஹதீஸிலே மிக அற்புதமான ஒரு தகவலை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இடம்பெறச் செய்திருக்கின்றான். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் கைபர் யுத்தம் முடிந்தது. அப்பொழுதுதான் மிகப்பெரிய சொத்துக்கள் முஸ்லிம்களுக்கு வந்து சேருகின்றது. யூதர்கள் அதிகமாக இருந்த ஒரு பகுதி, நிறைய சொத்துக்களை வளங்களை அவர்கள் அன்றே திரட்டி வைத்திருந்தார்கள். அந்த பகுதியிலே வெற்றி ஏற்பட்டதற்கு பிறகு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கனிமத்து பொருட்களாக ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து வந்து சேருகின்றது. ஒரு பெரும் தோட்டம் அவர்களுக்கு வந்து சேருகின்றது. அப்பொழுது உடனடியாக நம்மளாம் என்ன செய்வோம்? எப்படியாவது ஒரு பொருள் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அதை நம்ம எப்படி அனுபவிக்கிறது தான் பிளான் பண்ணுவோம். ஆனால் ஒரு பொருள் கிடைத்தால் நாமே அல்லாஹ்விற்கு சொந்தமானவர்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளும் அல்லாஹ்விற்கு சொந்தமானது. அப்படி என்றால் நாம் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றுதான் நாம் யோசிப்போம். அப்படித்தான் யோசிப்பதைத்தான் மார்க்கம் கற்றுத் தருகின்றது. நம்ம எப்படியாவது அனுபவிச்சு தீரணும் என்பதுதான் இன்று நம்முடைய நிலை. அதற்கு மாற்றமாக சஹாபாக்களின் நிலை இருந்தது. உடனே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத் என்பதை யாருக்கு அவர்களுக்கு வழங்கப்பட்டது? உலகத்தினுடைய நிர்வாகவியலினுடைய தகுதியின் அடிப்படையில் அல்ல, அரசியலின் அடிப்படையில் அல்ல, தக்வாவின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. தன்னையும் அல்லாஹ்விற்கு சொந்தமானவர்களாக உணர்வது, அதே போன்று தனக்கு உடமையானவற்றையும் அல்லாஹ்விற்கு சொந்தமானதாக உணர்வது. உடனடியாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகை தந்தார்கள். சொன்னாங்க, எனக்கு ஒரு தோட்டம் கிடைச்சிருக்கு யா ரசூலல்லாஹ், அந்த தோட்டத்தை போல விலை உயர்ந்த ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு பொருளை நான் இதுவரை பெற்றுக்கொண்டதே இல்லை. அவ்வளவு சிறப்பான ஒரு பூமி அது, விளைச்சல் அந்த அளவிற்கு இருக்கும் பூமி, நீர்வளம் மிக்க ஒரு பூமி. இதை நான் என்ன செய்ய வேண்டும்? ஃபகைஃப தஅமுர்னி பிஹி, அதை நான் எப்படி நான் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நீங்க என்ன விஷயத்தில் எனக்கு என்ன கட்டளை பிறப்பிக்கின்றீர்கள்? அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் ஷி'த ஹபஸ்த அஸ்லஹா வ தஸத்தக்த பிஹா, நீ நாடினால் என்ன செய்யலாம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொருளை உண்மையில் சரியான முறையிலே நீ நல்ல அனுபவின்ற ஒரு வார்த்தையே அந்த இடத்துல இல்லை. நீ நினைத்தால் அதை ஹப்ஸ் செய்து கொள்ளலாம், அதை தடுத்து வைத்துக் கொள்ளலாம், உன்னுடைய வாரிசுகளாக யாருக்கும் போய்விடாமல், அல்லது நீயே அதை விரயம் செய்து விடாமல், அதை அல்லாஹ்வினுடைய பாதையிலே தடுத்து நிறுத்தி வைத்துக் கொண்டு விட்டால், அதனுடைய மூலத்தை நீ அதற்கென்று நீ ஒதுக்கி வைத்து விட்டால் அதன் மூலமாக நீ சதக்கா செய்து கொள்ளலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாத்திரத்தில் யோசிச்சுட்டு வர்றேன், வீட்டுல போய் கேட்டு வர்றேன், எதுவுமே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லல. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க? ஃபதஸத்தக உமர், உடனடியாக அதனை என்ன செய்து விட்டார்கள்? சதக்கா செய்து விட்டார்கள். இதை அல்லாஹ்வின் பாதையிலே ஒப்படைக்கின்றேன் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படியும் சொன்னாங்க, அன்னஹு லா யுபாஉ அஸ்ருஹா, அதை விற்கப்படக்கூடாது, அதை அன்பளிப்பு வழங்கப்படவும் கூடாது, வாரிசு சொத்தாக வழங்கப்படவும் கூடாது. அதே போன்று இது அத்தனையும் ஃபில் ஃபுகரா வல் குர்பா, இது அத்தனையுமே யாருக்குத்தான் சொந்தமானது? ஏழைகளுக்குத்தான் சொந்தமானது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம். வக்ஃபு சொத்துக்கள் விற்கப்படக்கூடாது, அது அன்பளிப்பாகவும் மற்றவர்களுக்கு மாற்றப்படவும் கூடாது. அதன் அடிப்படையில் தான் சட்டத்திட்டங்கள் என்று வகுத்து தளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அடிமைகளை உரிமை விடுவதற்காக அதனை நாம் பயன்படுத்தலாம். வஃபி சபீலில்லா, அல்லாஹ்வின் பாதையில போராடி அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக அதனை பயன்படுத்தலாம். விருந்தினர்களை உபசரிப்பதற்காக அதனை பயன்படுத்தலாம். பாதசாரிகளுக்கு உணவளிப்பதற்காக அதனை பயன்படுத்தலாம். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அதனை தெளிவாக அந்த ஹதீஸ் நமக்கு வந்திருக்கின்றது. மிக அற்புதமான ஹதீஸாக புகாரியிலும் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, அதில் இப்படி அழகான ஒரு வார்த்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதிவு செய்கின்றார்கள். லா ஜுனாஹ அலா மன் வலியஹா யஅகுல மின்ஹா பில் மஅரூஃப், அதை யார் வக்ஃபு செய்கின்றார்களோ அதனை நிர்வகிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதிலிருந்து எதையாவது தன்னுடைய உணவு செலவுக்காக எதிர்த்துக் கொள்வதிலே எந்த விதமான குற்றமும் கிடையாது. இன்னைக்கு அதை சொல்லித்தான் மொத்த சொத்தையுமே என்ன செஞ்சான் சாப்பிடக்கூடிய நிலை வந்துருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சுட்டாங்க என்பதாக. அதே சந்தர்ப்பத்தில் வித்துஇமு சதீகன், தன்னுடைய உடனிருந்து யாரெல்லாம் தோழமையாக இருக்கின்றார்களோ, அந்த பணியில ஈடுபடுகின்றார்களோ அவர்களுக்கும் உணவளிப்பதில் எந்த விதமான குறையும் இல்லை. கைர முத்தமவிலின் ஃபீஹி, அதில் வரம்பு கடந்து நடந்து விடக்கூடாது, பொருளாதார ரீதியாக அதிகமாக செலவழித்து விடக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே நமக்கு மிக அற்புதமான முறையிலே வழிமுறைகளை வகுத்தளித்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கருத்துக்கு உடனடியாக சஹாபாக்கள் கட்டுப்பட்ட நிலையை நாம் பார்க்கின்றோம். அப்படித்தான் அன்று கொஞ்சம் கொஞ்சமாக உருவானது. ஒவ்வொன்றையும் வரலாறு நமக்கு பதிவு செய்திருக்கின்றது. அன்று செய்யப்பட்ட வக்ஃபுகள் இன்றளவும் தொடர்கின்றது. பல சந்தர்ப்பங்களில் நாம் நினைவு கூறுகின்றோம். ஹஸரத் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு என்னும் மதீனா நகரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பலவிதமான அந்த அவர்களுடைய பகுதியாக இருக்கக்கூடிய அத்தனையும் மதீனத்துல் முனவ்வரா தொழக்கூடிய அந்த பள்ளி இருக்கின்றது. அதுல உஸ்மான் வாசல் என்று இருக்கக்கூடிய அந்த பகுதி ஒட்டுமொத்தமாக தொழுகைக்கு இடம் போதவில்லை. யாராவது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தை வாங்கி வக்ஃபு செய்தால் அது பயனாக இருக்கும் என்பதாக சொன்ன உடனே வசதி படைத்தவர்களாக இருந்த உஸ்மான் அந்த பொருளை கொடுத்தவன் என்ன விரும்புகின்றானோ அதை செய்வதற்கு முன் வந்தார்கள். அந்த பொருள் யாருக்கு சொந்தம் என்ற அந்த உணர்வோடு இருந்தார்கள். அல்லாஹும் ரசூலும் தாருங்கள் என்பதாக கேட்கும் பொழுது உடனடியாக கொடுப்பதற்கு முன் வந்தார்கள். உடனடியாக ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து சொன்னார்கள், இந்த இடத்தை நான் வாங்கி வக்ஃபு செய்கின்றேன். அப்படி அவர்களுக்கு அந்த இடம் விரிவாக்கப்பட்டது. இன்றும் அந்த இடத்திலே எந்த அளவிற்கு அது பயன்பாட்டை உடையதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். நீர்நிலையில ஒரு நல்ல மதுரமான நீர், சுவையான நீர் இந்த தோட்டத்திலே இருக்கின்றது. ஒரு யூதரின் கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. குடிநீர் வசதி இல்லாமல் மதீனத்து மக்கள் சிரமப்படுகின்றார்கள். யாராவது அதை வாங்கி வக்ஃபு செய்யலாம் என்பதாக சொன்ன உடனே ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏறுகின்றார்கள். யார சொல்றதா நான் அதை செய்கின்றேன். இன்றளவிலும் அந்த தோட்டம் இருக்கின்றது. மதீனா மாநகரத்திற்கு செல்பவர்கள் பார்க்கலாம், பீர உஸ்மான் என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டத்திற்கு அங்கிருக்கக்கூடிய வங்கியிலே கணக்கு இருக்கின்றது. உலகத்திலே 1400 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒருவருக்கு வங்கி கணக்கு இருக்கின்றது என்றால் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும்தான். அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த வங்கியிலே அந்த தோட்டத்தின் வருமானங்கள் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றது, சதக்காக்கள் கொடுக்கப்படுகின்றது, தான தர்மங்கள் செய்யப்படுகின்ற, தோட்டத்தை பராமரிக்கப்படுகின்றது. அதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் நாள் வரையிலும் அவர்களுக்கு நன்மை சென்ற விதமாக அதை அமைத்துக் கொடுத்திருக்கின்றான். எவ்வளவு விரிவான ஒரு மார்க்கம், எவ்வளவு அற்புதமான ஒரு சிந்தனை, ஒரு பொருளாதாரம் அல்லாஹ்விற்கு சொந்தமானது. உலகத்தையே நான் உனக்காக வழங்கி இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா, இந்த உலகத்தை பிரதிநிதியாக நான் இந்த இடத்திலே உன்னை ஆக்கி இருக்கின்றேன்.
அனைத்தையும் உனக்காகத்தான் நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய ரப்பிடத்திலே அப்படியா எல்லாத்தையும் கூட நான் அனுபவிக்கிறேன் என்று சொல்வது அல்ல மார்க்கம். மாறாக எதனை எந்த ரப்பு நமக்கு வழங்கி இருக்கின்றானோ அவன் விரும்பக்கூடிய வழியிலே செலவழிப்பது, அந்த ரப்புக்காக நான் என்னுடைய ஆசாபாசங்களை விட்டுவிட்டேன் என்று சொல்வது, இந்த உலகத்தையே படைத்திருக்கக்கூடிய ரப்புக்காக இந்த உலகத்தை நான் விட்டுவிட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த மனநிலையைத்தான் சஹாபாக்கள் தங்களிடத்தில் ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். பிரபலமான ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். அதிகமாக நம்மிடத்தில் அது பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது. அந்த ஹதீஸும் இந்த வக்ஃபினுடைய நிலையில வலியுறுத்தப்படக்கூடிய ஒன்றாக, சுட்டிக்காட்டப்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கின்றது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுக்கு அத்தனை உறவுகளும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி என்பதாக சொல்லப்படக்கூடிய நிலையில அத்தனை உறவுகளும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றது. மூன்றே மூன்று அம்சங்களை தவிர. முதலிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லாமின் சதக்கத்தின் ஜாரியத்தின், தொடர்ந்து வரக்கூடிய தர்மமாக அது இருக்க வேண்டும். தர்மம் என்பது இன்று கொடுத்தோம் அத்தோடு முடிஞ்சு போச்சுன்னு இல்லை. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவரும் இன்று வக்ஃபுக்கு பிரச்சனை வருதுன்னா வக்ஃபே நிப்பாட்டிடலாமா? நாளைக்கு தொழுகைக்கு பிரச்சனைனா தொழுகை நிப்பாட்டிட முடியுமா? நாம் என்ன வக்ஃபு செய்திருக்கின்றோம்? இன்றைய தினத்திலே நாம் வாழ்கின்றோம் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கின்றது? நம்ம இன்னும் வாழ்வோம் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கின்றது? இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு பின்னால் எனக்கு நன்மை தரும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்லி இருக்கின்றார் என்றால் அதை நாம் செய்வதற்கு முன்வர வேண்டாமா? ஒரு பள்ளியினுடைய ஒரு செங்கல்லையாவது நாம் எடுத்து வைப்பதற்கு முன்வர வேண்டாமா? இந்த நிலையில நமக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சமூகத்திலே மறைந்து கொண்டிருக்கின்ற ஒரு வழக்கத்திற்கு ஒரு தூண்டுதலைத்தான் ஏற்படுத்துகின்றான். ஒரு கோர்ட்ல கேஸ் வருது, ஒரு சட்டம் பாஸ் ஆகுதுன்றா உடனே பயந்து போய் எல்லாத்தையும் விட்டுட்டு இருந்துட போகின்றோமா? இன்றும் கூட இந்த தேசத்திற்கு வளம் சேர்ப்பவர்களாக முஸ்லிம்கள் தான் இருப்பார்கள். தங்களுடைய பொருளாதாரத்தின் மூலமாக, மார்க்கத்தினுடைய நடைமுறைகளை அமல்படுத்துவதன் மூலமாக மென்மேலும் முஸ்லிம்களிடத்திலே ஒரு தூண்டுதல் தான் ஏற்படும். அவுகாஃபுகள் அதிகரித்துக் கொண்டே செல்லும். உலகம் முழுக்க பல்வேறு விதமான வக்ஃபுகள் அப்படித்தான் உருவாக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் அந்த ஹதீஸ்ல சொன்னது நமக்கு நினைவு இருக்கும். சொன்னாங்க, இல்முன் யுன்தஃபஉ பிஹி, அதில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மரணத்திற்கு பிறகு தொடரும் விதமாக பயன் தர தகுந்த ஒரு கல்வியை நீங்களும் கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். கல்வி நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். ஒரு கல்வி என்பது ஏற்றி வைக்கப்பட்ட விளக்கை போல, ஒருவர் ஒரு விளக்கை ஏத்தினா அவன் 10 விளக்கை ஏற்றுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்றுவித்த அந்த கல்வியினுடைய ஜோதி உலகம் முழுக்க எரிந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். உலகம் முழுக்க அதிகமான நன்மைகளை சேர்த்துக் கொண்டே இருப்பவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு கல்வியின் மூலமாக அவர்கள் இந்த உலகத்திற்கு பயன் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளையை, நல்ல பிள்ளையை விட்டு செல்ல வேண்டும் என்பதாக சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு சஹாபி ஒரு அறிஞர் பெருமகனிடத்தில் ஒருவர் வந்து இப்படி கேட்கிறாரு, அதாவது நான் நல்ல பிள்ளை என்பதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, நான் நல்ல பிள்ளை, எங்க அத்தாவுக்கு நல்ல பிள்ளையா தான் நான் இருந்தேன் என்பதை தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படி கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, உங்க அத்தாவுக்காக நீ துவா செய்றியா, அவங்க பெற்றோருக்காக நீ பிரார்த்தனை செய்கின்றாயா, அவர்களுடைய மறுமைக்காக ஒரே ஒரு இஸ்திக்ஃபார் சொன்னால் அந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக பெற்றோரினுடைய பதவி உயர்கின்றது. மறுமையில அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க, அவர்களுடைய அமல்கள் துண்டிக்கப்பட்டு விட்டது, அவர்கள் வாரிசாக விட்டு சென்ற பொருள் அவர்களுக்காக எதையாவது செய்ய வேண்டாமா? அன்பிற்குரியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான வழிமுறையை காண்பித்து தந்திருக்கின்றார்கள். பெற்றோர் வஃபாத் ஆகிவிட்டால் சஹாபாக்கள் உடனடியாக பெருமானார்ட்ட வருவாங்க. யா ரசூலல்லாஹ், எங்க பெத்தவங்க இன்னைக்கெல்லாம் என்ன செய்யறோம், வாரிசு சான்றிதழ் கொண்டு போய் இத்தனை சொத்து இருக்குன்னு தான் வந்து கேட்கிறோம். ஆனா சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாங்க, என்னுடைய பெற்றோருக்காக இனி நாங்கள் என்ன செய்வது? இருக்கும் போதே பல பேர் பெற்றோர் பார்க்கறது, அல்லாஹ் நம்ம எல்லாம் பாதுகாக்கணும், அந்த பதுநசீபிலிருந்து கெட்ட நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். மரணத்திற்கு பிறகு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார்கள். அவர்களுக்காக நன்மை சேர்க்கும் விதமாக என்ன செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வக்ஃபினுடைய நிலையைத்தான் சொன்னார்கள். அவர்களுக்காக என்ன ஒரு நல்ல அமலை செய்தாலும் அது அவர்களுக்கு போய் சேரும். இரண்டு ரக்காத் தொழுது அதனுடைய நன்மை நீங்கள் எத்தி வைப்பதாக இருந்தாலும், ஹஜ் செய்வதாக இருந்தாலும், அந்த ஹதீஸிலே சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கிணறை வெட்டி அந்த நீரை மற்றவர்களுக்கு புகட்டினாலும் கூட அதுதான் சதக்கத்துன் ஜாரியா, அதுதான் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் விதமாக கொண்டு போய் சேர்ப்பது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் விரிவான ஒரு பார்வை ஏற்படுத்தினார்கள் என்பதை நாம் ஹதீசுகளின் மூலமாக தெரிந்து கொள்கின்றோம். இதுல எண்ணற்ற சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது. இந்த ஹதீஸின் அடிப்படையில மகத்தான அந்த விஷயங்களை நமக்கு மார்க்கம் உணர்த்தி தந்திருக்கின்றது. ஆக அன்பிற்குரியவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒன்று இதுதான். மார்க்கம் என்பது பொருளாதாரத்திற்கென்று அதனுடைய வளர்ச்சிக்கென்று ஒரு தனி பார்வையை வைத்திருக்கின்றது. இப்படி போனா தான் இப்படி வரும், இப்படி போனா தான் இந்த வளர்ச்சி கிடைக்கும், ஒரு பொழுதும் இல்லை. ஒரு சமீபத்திலே ஒரு குறிப்பில பார்க்க முடிந்தது, இந்த தேசத்திலே இருந்து முஸ்லிம்களுடைய ஆட்சி முடிவடைவதற்கு முன்னால், ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி வருவதற்கு முன்னால் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி விகிதம், GDP என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதமாக இருந்தது? 30க்கு மேற்பட்ட சதவீதத்திலே இருந்து கொண்டது. உள்நாட்டு உற்பத்தியினுடைய வளர்ச்சி 30க்கு மேற்பட்ட சதவீதம். ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். 150 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் ஆட்சி புரிந்தார்கள். அவர்கள் இந்த தேசத்தை விட்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே 4% குறைந்து போனது. என்ன காரணம்? அவங்களுக்கு தொழில் ரீதியாக அந்த இடத்துல சரியான முறையில நடந்து கொள்ள முடியவில்லையா? இந்த தேசத்தை ஒன்றிணைத்தவர்கள் அவர்கள். சின்ன சின்ன சமஸ்தானங்களாக கிடந்தவர்களை ஒன்றிணைத்தவர்கள் ஆங்கிலேயர்கள். ஒரு தேசமாக உருவாக்கி கொடுத்தவர்கள் அவர்கள். பாபரை பற்றி சொல்லுகின்றார்கள், அவர்தான் டெல்லியை உருவாக்கினார். இன்னைக்கு நம்ம பேசல, இன்னைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாபர் தான் முதலில் டெல்லியை தலைநகராக கொண்டு சமஸ்தானங்களை ஒருங்கிணைத்தார். அதற்கு பிறகு வந்தவர்கள் ஆக்ராவிற்கு மாற்றினார்கள். மீண்டும் டெல்லிக்கு அந்த சமஸ்தானம் வந்து சேர்ந்தது. இன்று தேசிய கொடி ஏற்றப்படுகின்றது. அந்த செங்கோட்டை உட்பட முஸ்லிம்களால் கட்டப்பட்ட ஒரு பொது சொத்து, முஸ்லிம்களினுடைய உருவாக்கத்தினால் உருவானது. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நிலையில அந்த வளர்ச்சியினுடைய காரணம் என்ன என்பதை நாம் யோசித்து பார்த்தால் வட்டி இல்லாத பொருளாதாரத்திலே அந்த வளர்ச்சி கிடைத்தது.
அல்லாஹ்வினுடைய சொத்து என்ற அந்த நிலையில தர்மங்களில ஈடுபட்ட காரணத்தினால் அந்த வளர்ச்சி கிடைத்தது. நாம் இன்ன தொழில முதலீடு பண்ணா, இன்ன தொழில முதலீடு பண்ணா, அதை பற்றிய அந்த சிந்தனை அங்கே முன்வைக்கப்படவில்லை. உலக அளவில அந்த தொழில்துறை சார்ந்த அந்த அந்த சிந்தனை வந்ததற்கு பிறகுதான் விவசாயங்கள் அழிந்து போய் எல்லா விதத்திலும் வீழ்ச்சி தொடங்கி இருக்கின்ற அந்த காலகட்டத்தை நாம் பார்க்கின்றோம். கியாமத்து நாள் வரையிலும் இதுதான் நிலை. எப்பொழுது அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருப்போமோ அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை வளர்த்து கொடுப்பான். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நாம் எப்பொழுது நிறைவேற்றுகின்றோமோ, ரசூலினுடைய வழிமுறையில, அவர்களுடைய வழிமுறையில நாம் அவர்கள் காண்பித்த வழிமுறையில வாழ்கின்றோமோ, நம்முடைய வாழ்க்கையில எது மிஞ்சுகிறது என்பதை நாம் பார்க்க முடியும் என்று பல பேர் சொல்றதை கேட்கிறோம். லட்ச லட்சமா கையில பார்க்கிறேன், வீட்டுக்கு போறப்போ 10 பைசா இல்லாம வீட்டுக்கு போறேன். அந்த அளவிற்கு அதுதான் பரக்கத்து இல்லாமல் போகக்கூடிய நிலை. அதிகமான பொருளாதாரம் கண்ணுக்கு முன்னால் தெரியும், ஆனா வீட்டுல போன சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரத்தை இன்று நாம் அடைந்திருக்கின்றோம் என்றால் இது இஸ்லாமிய பொருளாதாரத்திற்கு மாற்றாக, இஸ்லாமிய சிந்தனைகளுக்கு மாற்றாக உருவாக்கப்பட்ட ஒரு நிலை என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் இது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வினுடைய பாதையில இது அல்லாஹ்வின் பொருள் என்ற சிந்தனையை உருவாக்கி நாம் செலவழிப்பதற்கு முன்வர வேண்டும். இருக்கக்கூடிய வக்ஃபுகளை நாம் பாதுகாக்க வேண்டும். சட்ட ரீதியான போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அவனுடைய மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அல்லாஹும் ரசூலும் எந்த வழிமுறையில் நமக்கு இந்த உலகத்தை வாரிசுரிமையாக வழங்கியிருக்கின்றார்களோ அவர்கள் விரும்பக்கூடிய வழிமுறையில் அதை பயன்படுத்தி இந்த உலகத்தினுடைய நிர்மாணத்திற்கு துணை போகக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.